தோனி கூட இதை செய்ய மாட்டார். கேப்டன் சூரியகுமார் செய்த செயல் கொண்டாடிய ரசிகர்கள். இலங்கை அணிக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கேப்டன் suryakumaryadav செய்தார். இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 137 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து இலங்கை அணி சேசிங் செய்தபோது கடைசி 2 ஓவர்களில் 9 ரன்கள் மட்டுமே தேவை என்ற நிலையில் இருந்தது. எப்படியும் இலங்கை அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற சூழ்நிலை இருந்தது. அப்போது வேகப்பந்து வீச்சாளர்கள் அர்ஷ்தீப் சிங் மற்றும் முகமது சிராஜுக்கு தலா ஒரு ஓவர் மீதம் இருந்தன. அவர்கள் இருவருமே கடைசி 2 ஓவர்களை வீசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் rinkusingh 19வது ஓவரை வீசினார். இதற்கு முன் சர்வதேச cricket டில் rinkusingh அதிக ஓவர்கள் வீசியதில்லை. மேலும் இந்த தொடரிலும் இதற்கு முன்னர் பந்து வீசவில்லை. இந்த நிலையில் சூரியகுமார் யாதவின் இந்த முடிவு அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்தது. ஆனால் rinkusingh அந்த ஓவரில் 3 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். கடைசி ஓவரில் 6 ரன்கள் தேவை என்ற நிலையில் இருந்தது இலங்கை. அந்த ஓவரை முகமது சிராஜ் வீசுவார் என அனைவரும் எதிர்பார்த்த போது மீண்டும் அதிர்ச்சி அளித்தார் suryakumaryadav. Suryakumaryadav தானே பந்து வீச வந்தார். அவர் கடைசி ஓவரில் 2 விக்கெட்டுகள் எடுத்ததுடன் 5 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்தார். இதையடுத்து இலங்கை அணி சரியாக 20 ஓவர்களின் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 137 ரன்கள் எடுத்து போட்டியை டை மட்டுமே செய்தது. இந்த அடுத்து போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அதில் இந்தியா அபாரமாக செயல்பட்டது. சூப்பர் ஓவரை வீசிய வாஷிங்டன் சுந்தர் 2 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதையடுத்து சூப்பர் ஓவரில் இந்தியா முதல் பந்திலேயே போர் அடித்து வெற்றி பெற்றது. பொதுவாக தோனி கடைசி ஓவர்களில் சுழற்பந்து வீச்சாளர்களை பந்து வீச வைத்து ஆச்சரியம் அளிப்பார். எப்போதும் இதுபோன்ற இக்கட்டான கடைசி ஓவர்களில் வேகப்பந்து வீச்சாளர்களையே கேப்டன்கள் பயன்படுத்துவார்கள். தோனி பலமுறை அந்த வழக்கத்தை மாற்றி இருக்கிறார். ஆனால் தோனி கூட இதுவரை பந்து வீசாத பகுதி நேர பந்து வீச்சாளரை கடைசி ஓவரை வீச வைத்ததில்லை. ஆனால் suryakumaryadav கடைசி 2 ஓவர்களையும் இதுவரை இந்த தொடரிலேயே பந்து வீசாத rinkusingh மற்றும் தன்னை வைத்தே தோற்க வேண்டிய போட்டியை வெற்றியாக மாற்றியிருக்கிறார். இதையடுத்து suryakumaryadav கேப்டன்சி குறித்து ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர்.